அன்பார்ந்த நண்பர்களே, இன்று நாம் உலகின் பத்து தீர்க்கப்படாத மர்மங்களை பார்க்கலாம். இந்த மர்மங்கள் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளன. இவற்றை பற்றிய உண்மைகள் இன்னும் விஞ்ஞானிகளுக்கும் கூட புரியவில்லை. ஈஸ்டர் தீவில் மோயாய் என்று அழைக்கப்படும் மிகப்பெரிய கல் சிலைகள் உள்ளன. இந்த சிலைகள் எவ்வாறு உருவாக்கப்பட்டன மற்றும் எப்படி இடம் மாற்றப்பட்டன என்பது இன்னும் ஒரு மர்மமாக உள்ளது. இந்த சிலைகளை உருவாக்கிய ராபா நூய் மக்கள் எவ்வாறு இவற்றை நகர்த்தினார்கள் என்பது தெரியவில்லை. இங்கிலாந்தில் உள்ள ஸ்டோன்ஹெஞ்ச் ஒரு பழங்கால கல் கட்டமைப்பு. இது எவ்வாறு கட்டப்பட்டது மற்றும் இதன் நோக்கம் என்ன என்பது இன்னும் தெரியவில்லை. சிலர் இது ஒரு வானியல் கருவி என்று நம்புகிறார்கள். மற்றவர்கள் இது ஒரு பழங்கால கல்லறை என்று கூறுகிறார்கள். பெருவில் உள்ள நாசிகா பாலைவனத்தில் மிகப்பெரிய நில ஓவியங்கள் உள்ளன. இவை விமானத்திலிருந்து மட்டுமே தெரியும். இந்த ஓவியங்கள் யாரால் மற்றும் எதற்காக உருவாக்கப்பட்டன என்பது இன்னும் ஒரு மர்மமாக உள்ளது. அட்லாண்டிஸ் ஒரு புராண கதை நகரம். இது ஒரு பெரிய வெள்ளத்தால் மூழ்கடிக்கப்பட்டது என்று நம்பப்படுகிறது. இந்த நகரம் உண்மையில் இருந்ததா அல்லது இது ஒரு கற்பனை கதைதான் என்பது இன்னும் தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ரஷ்யாவில் உள்ள ட்ரெஸ் டெல்காடோஸ் மலைகளில் ஒரு குழு பயணிகள் மர்மமாக இறந்தனர். அவர்களின் கூடாரம் உட்புறத்திலிருந்து கிழிக்கப்பட்டது. அவர்களின் உடல்கள் மிகவும் விசித்திரமான காயங்களுடன் காணப்பட்டன. இந்த சம்பவத்திற்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. வொய்ஜிக் கையெழுத்து ஒரு பழங்கால புத்தகம். இது ஒரு மர்மமான மொழியில் எழுதப்பட்டுள்ளது. இந்த மொழி இன்னும் யாராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை. இந்த புத்தகத்தின் உள்ளடக்கம் என்ன என்பது இன்னும் ஒரு மர்மமாக உள்ளது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டில் இலண்டனில் ஜாக்ஸ்டர் பிச்சைக்காரன் என்ற ஒரு தொடர் கொலைகாரன் பல பெண்களை கொன்றான். இந்த கொலைகாரன் யார் என்பது இன்னும் தெரியவில்லை. இந்த வழக்கு உலகின் மிகப்பெரிய தீர்க்கப்படாத குற்றங்களில் ஒன்றாகும். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டில் மேரி செலஸ்ட் என்ற கப்பல் அட்லாண்டிக் பெருங்கடலில் மர்மமாக காணாமல் போனது. கப்பலில் இருந்த அனைவரும் காணாமல் போனார்கள். கப்பல் முழுமையாக சரியாக இருந்தது. இந்த சம்பவத்திற்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. பெர்முடா ட்ரையாங்கிள் அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள ஒரு பகுதி. இங்கு பல கப்பல்கள் மற்றும் விமானங்கள் மர்மமாக காணாமல் போயுள்ளன. இதற்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. சிலர் இது இயற்கை அபாயங்களால் ஏற்பட்டது என்று கூறுகிறார்கள். மற்றவர்கள் இது அந்நியர்களின் வேலை என்று நம்புகிறார்கள். நண்பர்களே, உலகின் இந்த பத்து தீர்க்கப்படாத மர்மங்கள் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகின்றன. இவற்றை பற்றிய உண்மைகள் இன்னும் விஞ்ஞானிகளுக்கும் கூட புரியவில்லை. இந்த மர்மங்கள் நம்மை தொடர்ந்து குழப்பத்தில் ஆழ்த்தும். நன்றி.